வணக்கம். சுப்ரிம் ஸ்டோரின் நாட்டு சக்கரை புதினா டீ கலவை. O T M நிறுவனத்தின் நாட்டு சக்கரை புதினா டீ தூளை சூடான பாலில் கலந்து துரித தேநீரை யார் வேண்டும் என்றாலும் தயாரிக்கலாம். O T M நிறுவனத்தின் நாட்டு சக்கரை புதினா டீ தூள் இயற்கையான பொருட்களைக் கொண்டு தயாரிக்கப்படுகிறது. மேலும் விருந்துகளில் பயன்படுத்த ஏற்ற மலிவான விலையில் கிடைக்கும் ருசியான டீ தூள் கலவை. நாட்டு சக்கரை புதினா டீயின் நன்மைகள்: புதினா டீ செரிமானத்தை மேம்படுத்துகிறது, மன அழுத்தத்தை குறைக்கிறது, வாய் துர்நாற்றத்தை போக்க உதவுகிறது, நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துகிறது மற்றும் சில சமயங்களில் மாதவிடாய் வலியை குறைக்க உதவுகிறது. புதினா டீ குடிப்பதால் சளி, காய்ச்சல் போன்றவற்றை தடுக்கவும் உதவுகிறது, உடலை குளிர்ச்சியாகவும் வைத்திருக்க உதவுகிறது. O T M நிறுவனத்தின் நாட்டு சக்கரை புதினா டீ தூள் ஐம்பது கிராம் சாசேவிலும், நூற்று இருபத்தைந்து கிராம் கண்கவர் டின்களிலும், மேலும் தொள்ளாயிரத்து ஐம்பது கிராம் மற்றும் ஐந்து கிலோ பாக்கெட்களிலும் கிடைக்கும். மேலும் மொத்தமாகவும் சில்லறையாகம் வாங்க ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு இரண்டு ஒன்று ஏழு மூன்று ஏழு மூன்று தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.